ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ப்ளவுஸுக்கு வி பட்டி எப்படி தைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து blouse வந்து லைனிங் கொடுத்து தச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் முன் பக்கத்தில், அதாவது வி பட்டி தைக்கிற பக்கத்தில் நம்ம வந்து காட்டன் பீஸ் லைனிங் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பீஸே எடுத்துக்கிட்டேன். அது தச்சு பெரட்ட நல்லா இருக்குன்னு. அப்புறம் அஞ்சு வீயும் நம்ம எப்படி தைக்கணுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் போட்டுக்கிட்டேன் பாருங்கள். நம்ம அடையாளத்தை போட்டுக்கிட்டேன். அப்படியே ஊசியை இறக்கி விட்டு ஒவ்வொரு வி பட்டிக்கு தைக்கிறதுக்கும் திருப்பும் போதும் நம்ம வந்து ஊசியை வந்து கீழே இறக்கி விட்டுக்கிறணும். அப்போ தான் தச்சு நம்ம ஒரு ஒரு டாக்கா வேறு நம்ம போடுவோம். ஏன்னா தையல் பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், ஊசியை நான் இறக்கிட்டு தான் திருப்புறேன் பாருங்கள். அந்த டாக்காவும் அடிச்சுக்கிட்டேன் பாருங்கள். அப்படி நம்ம அந்த ஒவ்வொரு வி வர்ற இடத்துலையும் அந்த கார்னரில் நம்ம டாக்கா மாதிரி போட்டுக்கிட்டோம்னா நூல் பிரியாது, சீக்கிரமாக வந்து பிரிஞ்சும் வராது. அது மாதிரி தான் நான் இப்போ தையல் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்படி தைக்கும்போது க நம்மளுக்கு வந்து ஊக்கு மாட்டும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கிற ப்ளவுஸாக இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து தையல் பிரியாது. அதுக்காக தான் ஒரு இலையாடி இலையாடி நம்ம தைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அது இப்போ அது மாதிரி தான் நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். இது தைக்கிறவங்க தச்சு பழகுறவங்களும் ஈஸியாக இது மாதிரி தச்சு பழகிக்கிறலாம். நம்ம தைக்கும்போது நல்லா அந்த மடக்கி வச்சுருக்க அந்த கார்ன் அந்த அரும்புலையே நம்ம தச்சுக்கிட்டே வரணும். அப்போ தான் நல்லா அழகாக தெரியும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் தச்சுக்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த அஞ்சாவது வீப்பட்டி தைக்கும்போது என்ன செய்யணும், பிசுரெல்லாம் ஏற்கனவே மடித்து நம்ம உள்ளே வச்சு தச்சிருப்போம் பாருங்கள். ஊசி இறக்கிருக்கேன்னா அப்படியே தச்சுக்கிட்டு வரணும். திருப்பி நம்ம அந்த வி வளைக்கும் போது ஊசியை இறக்கி விட்டு தான் வளைக்கணும். இப்போ ஊசி இறங்கியிருக்கு பாருங்கள். தச்சுக்கிட்டு நல்லா நம்ம இலையடிக்கிறணும். அப்படி இலையாடும் பட்சத்தில் தையல் பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் அப்படி தச்சு நம்ம எடுத்துக்கிறது. இப்போ நம்மளுக்கு பட்டி பாருங்கள், கரெக்டாக இந்த அஞ்சு வீயும் தச்சுட்டோம். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டு தான் நான் நம்ம வெட்டணும். ஏன்னா நம்ம வந்து கழுத்து வந்து தனியாக தைக்க போகிறதில்ல. அந்த லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டி ஊசியடை தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அதோட விட்டுருவோம். அதுக்காக எக்ஸ்ட்ரா கிளாத் நம்ம வெட்டி இது மாதிரி வச்சு தச்சுக்கிறணும். தைச்சாதான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் பாருங்கள் கொஞ்சோண்டா கட் பண்ணிவிட்டு அப்படியே பிசுற மடித்து வச்சு தையல் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்படி தச்சு நீங்கள் blouse போட்டு பாருங்கள், blouse வந்து நல்லாவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து குறையும் சொல்ல மாட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீ பெட்டி அஞ்சும் தச்சுட்டோம் பாருங்கள். என்ன கொக்கி பட்டி தச்சிருக்கோம். சேர்த்து நம்ம அப்படியே கொக்கியை கட்டி ம த ப்ளவுஸை கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டியதை பாருங்கள் எவ்வளோ சூப். இப்போ பாருங்கள், இந்த blouse நம்ம தச்சிட்டோம் பாருங்கள். கழுத்து வந்து ரவுண்டு நெக்கு தான், டபுள் லேஸ், இந்த காப்பர் லேஸே வச்சு தச்சுக்கிட்டோம். அதே மாதிரி கையிலையும் பாருங்கள், இந்த border copper border design border இருக்குது பாருங்கள், அதை எடுத்து வச்சு கைக்கு வச்சுக்கிட்டோம். இந்த கைக்கும் வச்சுக்கிட்டோம். இடுப்புக்கு வந்து புடவையிலே வந்து சின்ன பார்டராக இருந்துச்சு இல்லையா, அதை அப்படியே இடுப்புக்கு நம்ம வச்சுக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் முன்பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம கழுத்துக்கு ஒரு கழுத்துக்கு மொத்தம் அதே மாதிரி காப்பர் லேஸ் வச்சுக்கிட்டோம். இந்த சைடு வந்து நம்மளுக்கு புடவை மறைச்சிக்கிறோம் இல்லையா, அதனால் இந்த சைடு வைக்கலை. அதே கஸ்டமர் வந்து வேணாம் கழுத்துக்கு மட்டும் வைங்க, நாங்கள் அது சரியாக வராது, கொஞ்சம் டிசைனாக இருக்கட்டுமேன்ட்டு நான் இந்த கழுத்துக்கும் வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தச்சு பெரட்டி இருக்கிறத ஆல்ரெடி போட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து பிசுறு தெரியாமல் தச்சு ஓவர்லாக் போட்டுக்கிட்டோம் பாருங்கள். அதே மாதிரி அஞ்சு ஊக்கும் நம்ம ஐ ஊக்கு வந்து இது வந்து பித்தாளை ஐ ஊக்கு தான் கோர்த்து கட்டிக்கிட்டோம். நம்ம வீப்பட்டி வந்து மிஷின்லேயே தச்சு விட்டுக்கிட்டோம் பாருங்கள். அஞ்சு வீப்பட்டியும் நம்ம மிஷின்லேயே தச்சு விட்டுக்கிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம கரெக்டாக ப்ளவுஸை தச்சுட்டோம். இப்போ கஸ்டமர்கிட்ட கொடுக்க போகிறோம். இந்த புடவையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த புடவையில் வந்து கீழே வந்து பெரிய பார்டராக இருக்குது பாருங்கள். இது வந்து கைக்கு வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன பார்டர் வந்து இந்த இருக்கு பாருங்கள். இந்த சின்ன பார்டர் வந்து நம்ம இடுப்புக்கு வச்சுக்கிட்டோம் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இந்த ப்ளவு இந்த புடவையும் இந்த ப்ளவுஸும் நம்மளுக்கு லைனிங் கொடுத்து தச்சு ரெடி ஆயிருச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.